திமுக ஒன்றிய செயலாளர் அராஜகத்தால் பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்கள் 2 கிலோமீட்டர் தூரம் வரை மாவட்ட ஆட்சியரை துரத்தி கொண்டு சென்று கோரிக்கை மனு கொடுத்த பரிதாபமானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த RC Muthanankuppam கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள கிராம மக்கள் தங்களுக்கு தேவையான ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கு அருகே உள்ள வீராரெட்டிக்குப்பம் கிராமம் வரை சென்று வருவதால் தங்கள் பகுதியில் பகுதி நேர ரேஷன் கடை திறக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் திமுக ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் என்பவர் திடீரென நேற்று அக்கிராமத்தில் வசிக்கும் ஆதிக்க சாதியினர் இருக்கக்கூடிய பகுதியில் பட்டியலின மக்களுக்கு எதிராக ரேஷன் கடைகளை திறந்து வைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று விருத்தாசலம் நகரத்தில் மாவட்ட ஆட்சியர் CB Aditya Senthilkumar ஆய்வு மேற்கொண்டார். இதனை அறிந்து கொண்ட RC Muthanankuppam கிராமத்தைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் தங்கள் பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளர் வேல்முருகனால் பாதிக்கப்பட்டது குறித்தும் தங்களுக்கு ரேஷன் கார்டுகள் வேண்டாம் எனவும் ரேஷன் கார்டுகளை ஒப்படைப்பதற்காக விருத்தாச்சலம் ஜங்ஷன் சாலையில் நின்று கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக மாவட்ட ஆட்சியரின் கார் வந்தபோது பொதுமக்கள் கைகளில் ரேஷன் கார்டுகளை வைத்துக்கொண்டு கோஷமிட்டனர். ஆனால் மாவட்ட ஆட்சியர் கண்டுகொள்ளாமல் வேகமாக கார் சென்றதால் பட்டியலின மக்கள் மாவட்ட ஆட்சியரை விடாமல் 2 கிலோமீட்டர் தூரம் துரத்தி கொண்டு சென்று வயலூர் பகுதியில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை குறித்து எடுத்துரைத்தனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் விருத்தாசலத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்கள் ஊரில் RC Muthanakuppam. எங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை, அங்கன்வாடி இல்லை, ஸ்கூலும் இல்லை. நாங்கள் ரேஷன் கடைக்கு போகிறதா இருந்தால் நாங்கள் 5 கிலோமீட்டர் கடந்து தான் போகணும். எங்களுக்கு அந்த வழி இல்லை. ஸ்கூலுக்கு போனாலும் பிள்ளைங்க நடந்து தான் போகணும். 3 கிலோமீட்டர் தள்ளி போகணும். எங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இப்போ வயசானவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, போக்குவரத்து எதுவுமே இல்லை. நாங்கள் போனால் எப்படி போகிறது? வயசானவங்க 5 20 கிலோ அரிசி எப்படி தூக்கிட்டு வர முடியும்? நாங்கள் போனால் அங்கே மாத்தூருக்கு போனாலும் அங்கேயும் வன்னியர் கூட்டத்தில் தான் எங்களை அரிசி போடுறாங்க. அங்கேயும் எங்களை பிரித்து பார்க்குறாங்க. நீங்கள் பறையர் கூட நாங்கள் வர மாட்டோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்றா சேர்ந்து வாங்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன் எங்களை அரசாங்கம் எங்களை பிரிக்குது? எங்களை பொதுவாக நாங்கள் இடம் வாங்கி வச்சுருக்கோம். வீட்டுக்கு வீடு வரி போட்டு 500 ரூபாய் 500 ரூபாய் வரி போட்டு நாங்கள் இடம் வாங்கி வச்சிருக்கோம். அந்த இடத்துல எங்களுக்கு கடையை கட்ட முன்ன பின்ன பார்க்குறாங்க. அதே அரசாங்கம் வந்து வன்னியருக்கு ஏன் தொட போகுது? எங்களை பறையருக்கு போட மாட்டாங்க. பறையர் கூட நாங்கள் வர மாட்டோம். நாங்கள் பறையர் ஓட்டு போடலையா? நாங்கள் பறையர் ஓட்டு போடலையா? அப்போ பறையர் ஓட்டு போடாம ஏன் நீங்க பறையர் பறையர்னு சொல்லி எங்களுக்கு ஒதுக்குறீங்க?
எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
எங்களுக்கு தனி அவங்களுக்கு செஞ்ச மாதிரி எங்களுக்கு தனியாக தனியாக
கார்டு எங்களுக்கு. நாங்க ஓட்டு போடலையா?
திங்கள் முதல் ஞாயிறு வரை 7 நாட்களுக்கு 7 ரூபாய்க்கு மொபைல் தராங்க, வெறும் 70 நபர்களுக்கு. ஆமாங்க, வெறும் 7 ரூபாய்க்கு. மீதி ஈஸி இஎம்ஐல. யார் தராங்கன்னு தெரியுமா? மொபைல் உலகின் இளவரசன் செவன் மொபைல்ஸ். அதோட கோட்வேர்ட் 007 சொல்றவங்களுக்கு சிறப்பு பரிசுகள் காத்திருக்கு.
Code word accepted.
Mobile உலகின் இளவரசன் செவன் மொபைல்ஸ், வாணன் மென்ஸ்வேர் நேர் எதிரில், ஜங்ஷன் ரோடு, விருத்தாசலம்.